வணக்கம் மக்களே. பாகிஸ்தானுக்கு இன்னுமே இந்தியா மேல இருக்க வன்மம் போகல போல. அவங்களால எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளவு பேசிட்டாங்க. இப்போ புதுசா ஒரு பிரச்சனையையும் கிளப்பி இருக்காங்க. அதோட ஐசிசி தலைவர் ஒருதலை பட்சமா செயல்படுறாரு அப்படின்னு குறிப்பிட்டு வராங்க. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் அணி தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடரோட இறுதிப் போட்டியை நடத்துற வாய்ப்பை இழந்திருக்காங்க. அதுக்கு காரணம் ஜெய்ஷா தான் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராபி தொடர பாகிஸ்தான் ஏற்று நடத்துறதா இருந்துச்சு. பாகிஸ்தான்ல பாதுகாப்பு சிக்கல்கள் இருக்கிறத சுட்டிக்காட்டி பிசிசிஐ இந்திய அணியை பாகிஸ்தானுக்கு அனுப்ப மறுத்துட்டாங்க. இது தொடர்பான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் போதுதான் பிசிசிஐ செயலாளரா இருந்த ஜெய்ஷா சர்வதேச கிரிக்கெட் அமைப்போட தலைவரா நியமிக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் நடந்த பேச்சுவார்த்தையில இனி இந்தியா மற்றும் பாகிஸ்தான் விளையாடுற கிரிக்கெட் தொடர்கள் பொதுவான ஒரு நாட்டில நடத்தப்படும் அப்படின்னு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. இதையடுத்து இந்திய அணி ஆடுற சாம்பியன்ஸ் டிராபி போட்டிகளை துபாயில நடத்துறதுக்கு முடிவு செய்யப்பட்டுச்சு. அதன்படி இந்திய அணி தன்னோட குரூப் சுற்று போட்டிகள் மூன்றையுமே துபாயில விளையாடினாங்க. அரையிறுதி போட்டியையுமே துபாயில விளையாடினாங்க. இந்திய அணி அரையிறுதியில ஜெயிச்சு இறுதி போட்டிக்கு முன்னேறிட்டாங்க. அந்த போட்டியையுமே துபாயில தான் நடத்தினாங்க. அப்படிதான் ஒப்பந்தமும் போடப்பட்டுச்சு. அதன்படி இப்போ இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதி போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் அணி இறுதி போட்டியை நடத்துற வாய்ப்பை இழந்திருக்காங்க. இந்த இழப்பால பாகிஸ்தான் ரசிகர்கள் மற்றும் முன்னாள் வீரர்கள் ஜெய்ஷா திட்டமிட்டு பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் டிராபி தொடர முழுமையா நடத்த முடியாதபடி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் தான் மோத போறாங்க அப்படின்ற விஷயம் அரையிறுதிக்கு முன்னாடியே வெளியாயிட்டதா ஒரு சர்ச்சையும் கிளப்பி இருக்காங்க. மார்ச் ரெண்டாம் தேதி குரூப் சுற்று போட்டியோட கடைசி போட்டி நடந்துச்சு. அதுல இந்திய அணி நியூசிலாந்தை வீழ்த்தி இருந்தாங்க. அந்த போட்டிக்கு பின்னாடி நேரலை ஒலிபரப்பின் போது இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் இறுதிப் போட்டியில மோதுறதா காட்டப்பட்டிருந்துச்சு. அரையிறுதியில இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் அப்படின்னும் தென்னாப்பிரிக்கா நியூசிலாந்து அணிகள் மோதும் அப்படின்னு குறிப்பிட்டு இருந்ததோட அதுல இந்தியா முதல் அரையிறுதியில வெற்றி பெறுவாங்க அப்படின்னும் ரெண்டாவது அரையிறுதியில தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்று அந்த ரெண்டு அணிகளும் இறுதிப் போட்டியில மோதுவாங்க அப்படின்னு அந்த நேரலை ஒலிபரப்பில் காட்டப்பட்டிருந்துச்சு. இத புகைப்படமா எடுத்து பாகிஸ்தான் ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் தான் இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவாங்க அப்படின்றத முன்னாடியே தொடர ஒளிபரப்பு செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு நீங்க சொல்லிட்டீங்களா? இது எல்லாமே முன்னாடியே முடிவு செய்யப்பட்டுதான் நடத்திட்டு இருக்கீங்களா அப்படின்ற கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அடுத்ததா ஜெய்ஷா இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோதுற அரையிறுதி போட்டியை நேர்ல பாத்துட்டு இருந்தாரு. ஹர்திக் பாண்டியா சிக்ஸர் அடிச்சப்போ அவர் அந்த பந்தை கேட்ச் பிடிச்சு அதை வீசி உற்சாகத்தை வெளிப்படுத்தியிருப்பாரு. தொடர்ந்து இந்திய அணி வெற்றி பெற்றோனே பக்கத்துல இருந்தவங்க கிட்ட எல்லாம் தன்னோட மகிழ்ச்சியை பகிர்ந்திருப்பாரு ஜெய்ஷா. அடுத்து விராட் கோலிக்கு ஆட்டநாயகன் விருதை வழங்கும் போதும் உற்சாகமாவே இருந்தாரு. இதையெல்லாம் சுட்டிக்காட்டி பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் இப்போ ஐசிசி தலைவரா இருக்கக்கூடிய ஜெய்ஷா தன்னோட நாட்டை சேர்ந்த அணிக்கு ஆதரவா பாரபட்சமா நடந்துக்கிறதோ இந்திய அணிக்கு சாதகமா அவங்க எல்லா போட்டிகளையும் துபாய் மைதானத்துல ஆடுறதுக்கு ஏத்தபடி திட்டமிட்டு கொடுத்ததாகவும் குறை கூறி வந்துட்டு இருக்காங்க.